Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பழைய பெயர் என்ன? ஆப்ஷன்ஸ்: குமாரி, மூதூர், கன்னியூர், நாஞ்சில். கன்னியாகுமரி மாவட்டத்தின் பழைய பெயர் என்ன? சரியான பதில் நாஞ்சில். அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தமிழ் நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ்: அண்ணாதுரை, சூரிய நாராயண சாஸ்திரி, பம்மல் சம்பந்த முதலியார், சுந்தரம் பிள்ளை. தமிழ் நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் பம்மல் சம்பந்த முதலியார். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன்ஸ்: சாதி அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில், மக்கள் பேசும் மொழி அடிப்படையில், இவை எதுவும் இல்லை. இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? சரியான பதில் மக்கள் தொகை அடிப்படையில். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். ஜாலியன் வாலாபாக் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன்ஸ்: குஜராத், பஞ்சாப், கோழிக்கோடு, கொல்கத்தா. கேள்வியை திரும்பவும் சொல்றேன். ஜாலியன் வாலாபாக் எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் பஞ்சாப்.